உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேயர்களே, இந்த பதிவில் மகர ராசி அன்பு சொந்தங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது? பொதுவாக இந்த மாதம் செலவான மாதம், விரயமாகின்ற மாதம். காரணம் என்ன அப்படின்னா, தீப ஒளி திருநாள் உங்களை வந்து அமுக்கும். 9ல சூரியன் இருக்கார். அப்ப என்ன பண்ணணும்? கொடுக்கல் வாங்கல்ல ரொம்ப கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரா. வார்த்தைகள்ல ரொம்ப கவனமாக இருக்கணும். குழந்தைகள்கிட்டையும் ரொம்ப கவனமாக இருக்கணும். மகரம் சிகரமேறும். வருகின்ற காலமெல்லாம் சூப்பராக இருக்க போகுது. அது வருகின்ற மாதத்தில் நம்மளுடைய பதிவுகளை தொடர்ந்து பாருங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தீப ஒளி திருநாள் வருகின்ற மாதம். அதாவது பெண் பிள்ளைங்க இருந்துச்சுன்னா அந்த பிள்ளைகளால் உங்களுக்கு சங்கடங்கள் காத்திருக்கு. மனதில் நிறுத்திக்கங்க. அதற்கு தகுந்த செயல்பாடுகளை உருவாக்கி கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் லாபம் இருக்கிறது. புது புது ஒப்பந்தம் உருவாக போகிறது. கல்வி படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளுக்கு பயணங்களால் மனமகிழ்ச்சி, வெற்றி, ஒரு குதூகலம் இதெல்லாம் காத்திருக்கிறது மகர ராசிக்கு. ஏன்னா மகரம் என்றாலே சிகரம் தானே. அப்போ வியாபாரத்தில் நல்ல லாபம் இருக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை. அதுக்கு காரணமும் இருக்கிறது. இப்போ இந்த மாதம் செலவான மாதம் ஆச்சு இல்லையா? இந்த செலவு பண்ணுறதுக்கும் கிரகங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தம் இல்லை. செலவெல்லாம் நாமளே பண்ணிக்கிறது. கிரகம் வந்து நீ செலவு செய்யி, கையில் வச்சிருக்கிற பணத்தை எல்லாம் காலியாக்கு, வெடிங்கிற பேரில் கரியாக்கு அப்படின்னு சொல்லாது. அதனால கொடுக்கல் வாங்கல்ல மட்டும் கவனமாக இருக்கணும் மகர ராசிக்காரா. பெற்ற பிள்ளைகள்கிட்டையும் கவனமாக இருக்கணும். மற்றபடி மகரத்தில் பிறந்து மாணவ மாணவிகளாக இருந்தால் உங்களுக்கு சிறப்பு, நல்ல மனதில் மகிழ்ச்சி, விரும்பிய பொருள் வாங்கும் யோகம் இதெல்லாம் உண்டு. மருத்துவத்துக்கு வெற்றி. மருத்துவத்தில் பணிபுரியக்கூடிய, மருத்துவத்தை நடத்தக்கூடிய மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள் எல்லாருக்கும் மிகப்பெரிய வெற்றி மகரத்துக்கு. கலைத்துறை, சினிமாத்துறை இதுபோல துறைகளிலே இருக்கக்கூடிய நபர்களுக்கு பெண் பிள்ளைகளால் சங்கடம். மற்றபடி வருமானம், பொருளாதார உயர்வு, புகழ், மரியாதை பஞ்சமே இருக்காது.
இப்போ மேடை ஏறி ஒரு புகழை சம்பாதித்து கழுத்து நிறைய மாலையோடு நான் வீட்டுக்கு செல்கிறேன். ஆனால் வீட்டில் இருக்கிற பெண் பிள்ளை என்னை அசிங்கப்படுத்தி விட்டாள் அப்படிங்கிற அந்த மனநிலை இருக்கு. மனதில் நிறுத்திக்கங்க. மகரம். அப்போ எப்படி இதை நாம் கடத்தி செல்ல வேண்டும்? பொதுவாக செலவீனமான மாதம்தான். புகழோடும் பணத்தோடும் இருக்கிறவாளுக்கு பெருசாக ஒன்றும் சோதனை இல்லை. கஷ்டப்படுற மகர ராசிக்காராளுக்கு, பணமே இல்லாமல் சிரமப்படுற மகர ராசிக்காராளுக்கு யோசிக்கணும் இல்லையா? அப்போது முழுமையான பலன் உங்களுடைய சொந்த ஜாதகம் தரும். ஏன்னா பாதசாரங்கள் அதான் கரெக்டாக இருக்கும். ஒவ்வொருத்தாலும் ஒவ்வொரு நேரத்தில் பிறக்கிறோம். அப்போ பொது பலன்னா ஒரு 80% நிச்சயமாக நடக்கும். அந்த 80%க்குள்ளே நீங்கள் இருந்தால் வியாபார வெற்றி, தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு சிறப்பான ஒரு முன்னேற்றம், நல்ல பணவரவும் இருக்கிறது. ஆனால் கொடுக்கல் வாங்கல் கவனம். கொடுக்கல் வாங்கல் கவனம்னா என்ன? தேவையில்லாத விஷயத்துக்கு கடன் வாங்காதீங்கன்னு பொருள். யாருக்காவது ஜாமீன் போட்டு கடன் வாங்கி கொடுக்காதீங்க அப்படின்னு பொருள். அதான் கொடுக்கல் வாங்கல் கவனம். அப்ப நீங்க எதுல கவனமா இருக்கணும்? மகரம். கொடுக்கல் வாங்கல், பைனான்ஸ் சம்பந்தப்பட்ட பணம் விஷயங்கள்ல மட்டும் கவனமாயிருங்க. செலவினங்களை குறைத்து கொள்ளுங்கள். அப்படி குறைச்சிட்டாலே இந்த மாதம் அற்புதமான மாதமாக இருக்கும். அழகாக கடந்து செல்வீர்கள். அதே போல மகர ராசி பெண்களுக்கு வீட்டில் வேண்டிய பொருள்கள், விரும்பிய பொருள்கள், ஆடை ஆபரணங்கள் இதெல்லாம் வாங்கக்கூடிய யோகமெல்லாம் இந்த மாசத்துல இருக்கு. அதற்கான வருமானமும் இருக்கிறது. அதையும் மனதில் நிறுத்திக்கணும். காவல்துறையில பணிபுரிகிறவங்களுக்கு வேலை பளுவோடு மனமகிழ்ச்சி இருக்கு. அப்ப என்ன வேலை பளுவோடு அப்படின்னா, இப்ப வீட்டில் ஒரு சுப நிகழ்ச்சி நடக்குதுன்னு வைங்களேன், அந்த நிகழ்ச்சிக்கு நீங்க கலந்துக்க முடியாத அளவுக்கு வேலை பளு இருக்கு. மனதில் மகிழ்ச்சி தான், ஆனால் கலந்துக்க முடியாது இல்லையா? அதுபோல நிகழ்வுகள் காத்திருக்கிறது. அதை மனதில் நிறுத்திக்கங்க. எந்த செயல்பாட்டுக்குமே கிரகங்கள் காரணம் இல்லைங்க, நம்மளா செஞ்சுக்கிறது தான். இப்போ நாமளா எதையாவது தேவையில்லாத விஷயங்களில் கவனம் செலுத்த வேண்டாங்க. பிறந்தாச்சு, வாழ்ந்து தான் ஆகணும். தப்பான வழியை நாம் தொடக்கூடாது. இப்போ கொடுக்கல் வாங்கல், கடன் இதில் மாட்டிக்காதீங்க. கவனமாக இருங்க. எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். ஏற்கனவே மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஓரளவுக்கு நல்ல வளர்ந்த நிலையில தான் இருப்பீங்க. ஓரளவுக்கு சிறப்பான இதில் தான் இருப்பீங்க. பட் இதையும் தாண்டி தொழிலாளியாக இருந்தால், கஷ்டப்படுகிற நபர்களாக இருந்தால் இந்த நேரத்திலே நமக்கு பலவிதமான கொடுக்கல் சிக்கல்கள், கொடுக்கல் வாங்கல் சிக்கல்கள், கோர்ட்டு கேஸு இதுபோல சிக்கல்கள் இருந்தால் விட்டு கொடுத்து போயிடணும். அதில் பெருசாக கவனம் செலுத்தக்கூடாது. அடுத்த மாதம் பார்த்துக்கிடலாம் அப்படின்னு போயிடணும். அப்படி போயிட்டாலே விரயங்கள் தடுக்கப்படும். அதை மனதில் நிறுத்திக்கங்க மகரத்துக்கு. மற்றபடி எல்லா நிலையிலும் சிறப்பாக இருக்கிறது. எல்லா தொழிலில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் ஒரு சிறப்பான யோகம்தான். ஏன்னா நீங்கள் முழு முயற்சியோடு செயல்பட்டாலே போதும். மற்றபடி கிரகங்கள் நன்மை செய்கின்ற இடத்திலே இருக்கிறது என்று சொல்லி இதே போல நல்ல தகவல்கள் தொடர்ந்து வரும். ஏன்னா வரப்போகிற 2025 எல்லாம் மகரத்துக்கு வேற ஒரு அதிர்ச்சி, இன்ப அதிர்ச்சி ஊட்டும் விஷயங்கள்லாம் நடக்க போகுது. அதெல்லாம் நம்மளுடைய பதிவுகளை ஒவ்வொன்றாக பாருங்கள். மாதம் ஒரு முறை அறிவுறுத்தல், அலாட் மெசேஜ் மாதிரி இந்த மாதிரி கொடுத்துட்ருப்பேன். இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்குது. எதில் கவனமாக இருக்கணுமோ அதில் கவனமாக இருங்க. அப்படி இருந்தாலே இந்த மாதம் உங்களை அழகாக கடத்தி செல்லும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. இதே போல் நல்ல தகவல் திரும்பவும் உங்களுக்கு கொண்டு வருவேன். அதுவரை நன்றி நண்பர்களே.